அதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் நீங்கள் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஆப் வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, நான் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன்.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டால் பட்டனை எப்படி டச் பண்ணுறது அப்படின்னு தான் நான் வீடியோவில் பேச போகிறேன். ஸோ வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கமெண்டில் வந்தது. அந்த கமெண்ட் என்னென்னா, இன்ஸ்டால் பட்டனை எப்படி டச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்ததுங்க. பாருங்களேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோருக்குள்ளார போய்க்கணும். ஸோ ப்ளே ஸ்டோருக்குள்ளார நான் போயிட்டு போயிட்டு நான் வந்து என்ன ஆப் டவுன்லோட் பண்ணேன்னா, இன்ஸ்டால் அந்த ஆப் இருக்குல்ல, ஃபோட்டோ வீடியோ எடிட் பண்ணுற ஆப் இருக்குல்ல, அதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ டவுன்லோட் பண் டவுன்லோட் நீங்கள் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன ஆப்பு வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்களேன், நான் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் அதையும் மீறி வரலைன்னா ஃபோனில் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நான் அது என்ன டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலி என்னென்னா, இப்போ வந்து நம்மளோட ஃபோனில் வந்து நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் இருக்கிறதுனால செல்லு வந்து ஹேங் ஆகவும் செய்யும். ஸோ அதனால் வந்து செல்லுலேயும் பிரச்சனை இருக்கும். அதனால தான் அந்த ஆப்பு வந்து டவுன்லோட் ஆகிறதுல ப்ராப்ளம் வரும், ஓகேங்களா? அப்புறம் அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இப்போ புதுசாக நம்ம இதுக்கு முன்னாடி டச்சு செல்லெல்லாம் ஒருத்தர் யூஸ் பண்ண தெரியாத இருப்பாங்களா, அவங்க வந்து புதுசாக செல்லு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து எந்த எதுவுமே யூஸ் பண்ண தெரியாது. எது எப்படி அமுத்தி என்ன யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபோனெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியாது. ஸோ நம்ம தெரிஞ்சவங்க தான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லித்தர முடியும். ஸோ நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அது டீட்டெயில் ஃபுல்லாக நான் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த சேனலை இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னும் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? Thank you so much.